Hello students, welcome to my channel Safamaths. Tenth standard தங்கங்களா செல்லங்களா, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்துட்டு அறிவியல் வந்துட்டு முக்கியமான வினாக்கள் அரையாண்டு தேர்வுக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு இரண்டாம் இடை இரண்டாம் இடைப்பருவ தேர்வுக்கு வந்துட்டு கொடுத்த கொஷின்ஸ்லாம் படிச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அரையாண்டுக்கும் குறித்து கொடுக்குற கொஷின்ஸை மறக்காமல் படிச்சுக்கோங்க. அதுலேயும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பார்க்கலாமா? நம்ம அரையாண்டை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு வந்துட்டு நமக்கு ஃபுல் போர்ஷன்ஸ் வந்துட்டு கவர் ஆகும். நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி சூப்பராக எழுதணும், சரிங்களா? ஒரு சில வரைபடம்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒன் மார்க்ஸ் எப்பவும் போல் எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். லெசன் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் பதினாலு எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு, அஞ்சாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், எட்டு, அடுத்து பத்தாவது கொஸ்டின். இது எல்லாமே நான் குறிச்சது எல்லாமே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? கணக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டும் இந்த நாலாவது கொஸ்டினும் கணக்கீடு பொறுத்த வரைக்கும். விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கொஸ்டின், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது கொஷின் ராக்கெட் ஏவுதலை விளக்குக, இது ஒரு இம்பார்ட்டன்ட் செவன் மார்க், சரிங்களா? அது மாதிரி ரெண்டாவது கொஷின் நியூட்டனின் இயக்கத்திற்கான விதிகளை விளக்குக. அந்த ஃபஸ்ட் கொஷின் ஃபஸ்ட்டு ரெண்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு, இந்த ஏழு வந்துட்டு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அந்த பிக் கொஷின் வந்துட்டு அது இம்பார்ட்டன்ட். அடுத்து ஒளியியல் ரெண்டாவது லெசன், இந்த கண் வரைபடத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த கண் வரைபடம் ஒரு சில இதில் கேட்பாங்க, மனித கண். அடுத்து பேஜ் நம்பர் முப்பது எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, நாலாவது இம்பார்ட்டன்ட், சரிங்களா? இந்த ரெண்டாவது கொஷின் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸ்னெல் விதியை கூறுக, நிறைப்பிரிகை வரையறை, இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த ஏழு ஆறாவது கொஷின், ஏழாவது கொஷின், ஒன்பதாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். இதில் இதெல்லாம் வந்து ஃபோர் மார்க்கு. குவிலன்ஸ் மற்றும் குவிலன்ஸ் வேறுபாடு வந்துட்டு இதெல்லாம் ஃபோர் மார்க்கு, நாலு மதிப்பெண் வினா. அடுத்து விரிவான விடியலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு, மூணு, நாலு இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். கணக்கீடு இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், ஸோ பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லாவே மார்க் எடுக்கணும், எனக்கு எழுபத்தஞ்சுக்குமே வரணும் அப்படின்னா குறித்து கொடுக்குற கொஷினை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அழகு மூணு, அழகு மூணில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் முப்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. இந்த தீர்க்கப்பட்ட கணக்குகள் எடுத்துக்காட்டு ஒன்று பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில வந்து பார்த்தீங்கன்னா கலோரி வரையறு ஃபஸ்ட் கொஷின், செகண்ட் கொஷின், இது ஒரு ஃபோர் மார்க் கொஷின். பாயில் விதியை கூறுக, பரும விதியை கூறுக, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் டூ மார்க்கு. இயல்பு வாய் இந்த ஆறாவது கொஷின், இது வந்துட்டு ஃபோர் மார்க் கொஷின், இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவான விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் மூணாவதும் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஏழு மதிப்பெண் வினா. அடுத்து அழகு நாலு, அதில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. குறுகிய வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? இந்த டூ மார்க் எல்லாமே இம்பார்ட்டன்ட். சிறு வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவதும் இந்த நாலாவதும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த ரெண்டும் நாலும் இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் ஐம்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. ஐம்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்னோட்டம் என்றால் என்ன, இந்த ரெண்டாவது கொஷின், இந்த மூணாவது கொஷின், இந்த அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். இது செவன் மார்க் கொஷின். சரிங்களா? ரெண்டு மூணு அஞ்சு. சரிங்களா? இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். கணக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் வந்துட்டு பார்த்துக்கோங்க. கணக்கீடு வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண முடியும், எனக்கு ஈஸி அப்படின்னா நீங்கள் கணக்கீடு வந்துட்டு மூணையுமே பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு ஒரு சில கணக்கு தான் புரியும்னா இந்த ஃபஸ்ட்டு சம் பார்த்துக்கோங்க. உயர் சிந்தனை வினாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டாவது கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து அலகு ஐந்து. அலகு ஐந்தில் பேஜ் நம்பர் அறுபத்தி எட்டில் எடுத்துக்கோங்க. இந்த கொஷின் இந்த கணக்கீடை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது கணக்கீடை பார்த்துக்கோங்க. ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக எப்போவுமே படிச்சுக்கோங்க. ஒரு லெசன் படிக்க உட்காரும் போது ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு ஃபுல் மார்க் நமக்கு கிடைக்கும். குறுகிய வினாக்கள் பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்று. குறுகிய வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டலை ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. செவியுணர்வு ஒலியின் அதிர்வெண் என்ன, அப்புறம் மீயொலி உணரும் ஏதேனும் மூன்று விளக்கு. சிறுவினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு அஞ்சு. சிறுவினாக்களில் ஒன்று ரெண்டு அஞ்சு. சரிங்களா? இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் ஃபோர் மார்க்கு. இசை இசையரங்களின் மேற்கூரை வளைவாக இருப்பது, இது வந்து ஃபோர் மார்க் கொஷின். கணக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கணக்கீடு இல்லை. நெடுவினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா first question important. First question ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது வந்துட்டு ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இந்த மூணும் நாலும் பார்த்துக்கோங்க. எதிரொலி என்றால் என்ன, மீயொலி அதிர்வுறுதல் என்றால் என்ன, இது ரெண்டு ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து பேஜ் அடுத்து அலகு ஆறு. ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதிரியக்க இடம்பெயர்வு விதியை படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த மருத்துவம் பற்றின கொஷின் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ச ஆறு புள்ளி அஞ்சு புள்ளி ரெண்டு இந்த மருத்துவம் பற்றின கொஷின் பிக் கொஷினில் கேட்பாங்க, இதை படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த தொழிற்சாலை கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, ஆறு புள்ளி அஞ்சு புள்ளி மூணு, இதையும் நீங்கள் இந்த புக்கில் இருக்கிறத நீங்கள் படித்தாலே போதும். சரிங்களா? நம்ம கேட்டால் டக் டக்குன்னு நம்ம எழுதிடலாம். அடுத்து அணுக்கரு உலையின் பயன்கள் பேஜ் நம்பர் எண்பத்தி நாலு, இந்த பயன்களை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக எப்பவும் போல் தரவாக படிச்சுக்கணும். பேஜ் நம்பர் எண்பத்தி எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றாவது கொஷின், ரெண்டாவது கொஷின், அதுக்கப்புறம் ஏழு ஒன்பது பத்து பதினொன்று, ஒன்பது பத்து பதினொன்று, இது எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்று ரெண்டு விட் விஷன் விட் பிளெண்டா விட் பிளெண்டு தாது பொருட்களில் உள்ள கதிரியக்க பொருள் யாது, ரெண்டு ஏழாவது கொஷின். அடுத்து ஒன்பது, பத்து, பதினொன்று இது மூணுமே இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சிறுவினாக்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் வரையறு கொஷின் பாருங்கள். இது எல்லாமே ரெண்டு, மூணு, நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். சாடி மற்றும் ஃபஜன் ஃபஜன்சின் இடம்பெயர்வு விதியை கூறுக. இந்த நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். ஆறு, ஏழு, எட்டும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஆறு, ஏழு, எட்டு இந்த ஹாஃப் இயர்லிக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? அதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டும் மூணு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து அலகு ஏழு. ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது எடுத்துக்கோங்க. தீர்க்கப்பட்ட கணக்குகளில் இந்த ஃபஸ்ட்டு சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த செகண்ட் சம், இந்த மூணாவது சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா விரிவான விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஃபோர் மார்க் கொஷின். ஃபஸ்ட்டு சுருக்கமான விடியல் பாருங்கள். சுருக்கமான விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாமே எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். ஸோ அந்த இந்த டூ மார்க்கில் எல்லாமே படிச்சுக்கோங்க. விரிவான விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டும் ஃபோர் மார்க் கொஷின். சரிங்களா? அடுத்து இந்த நாலு அஞ்சும் வந்துட்டு செவன் மார்க் கொஷினில் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. கணக்கீடை பொறுத்த வரைக்கும் இந்த கொஷின் ரெண்டாவது மூணாவதும் பார்த்துக்கோங்க. கணக்கீடில் அந்த மார்க் பண்ணுறதை நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன்ட்டி கண்டிப்பாக செவன்ட்டிக்கு மேலே கிடைக்கும். தமிழ் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு அலகு எட்டு. புக்கில் சில கொஷின்ஸ் குறிச்சிருப்பேன். ஸோ அதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த உலோக கலவைகள் படிச்சுக்கோங்க. இந்த ரச ரசக்கலவை நூற்றி பதினாறு பேஜ் நம்பர். உலோக கலவைகளின் வகைகள் இதையும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அரிமானத்தை தடுக்கும் முறைகள், இதுவும் கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி பதினாலு புக்கில் இருந்தால் நீங்கள் படித்தாலே போதும். சரிங்களா? சுருக்கமான விடியலி பேஜ் நம்பர் நூற்றி பத்தொம்போதில் சுருக்கமான விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ட், மூணு நாலு இம்பார்ட்டன்ட். விரிவான விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது வந்துட்டு செவன் மார்க் கொஷின். சரிங்களா? இந்த ரெண்டு மூணுமே செவன் மார்க் கொஷின். அடுத்து இந்த உயர் சிந்தனை வினாக்கள் வந்துட்டு ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அதில் நான் எழுதியிருக்கேன். தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல், கரைத்தினை பாதிக்கும் பல்வேறு காரணங்களை பற்றி குறிப்பிட. இது வந்து ஒரு ஃபோர் மார்க்கு. சரிங்களா? அடுத்து ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களும் ஈரம் உறிஞ்ச கரையும் ஒரு சேர்மங்களும் இடையே உள்ள வேறுபாடு, இதுவும் வந்துட்டு இது வந்து ஒரு ஃபோர் மார்க் கொஷின் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். அடுத்து அலகு ஒன்பது, ஒன்பதில் இந்த ஈரம் உறிஞ்சுதல் வந்துட்டு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த ஊரம் ஈரம் உறிஞ்சுதல் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து சுருக்கமான விடியலில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கரைசல் வரையறு, அப்புறம் அந்த இருமடி கரைசல் என்றால் என்ன, இந்த மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து நீரேறிய உப்பு வரையறு, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து ஈரம் உறிஞ்சும் மற்றும் உறிஞ்சா கரைசல்களை அடையாளம் காண்க, இது வரையும் இம்பார்ட்டன்ட். அடுத்து சுருக்கமான விடியலில் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கமான விடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு, இது வந்துட்டு நாலு ஃபோர் மார்க் கொஷின், இது நாலு மதிப்பெண். இந்த அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த அந்த கணக்கீடில் வந்துட்டு இந்த ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து அலகு பத்து, இந்த பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேதி வினைகளின் வேகத்தை பாதிக்கும் காரணிகள், இதை வந்துட்டு படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து கணக்கீடுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து புள்ளி ஏழு இந்த தீர்க்கப்பட்ட கணக்கு, இந்த இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். ஸோ இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து பத்து புள்ளி எட்டு இதுவும் இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி எட்டு. புக்குலேருந்தா நமக்கு சுற்றி சுற்றி நம்ம கவர்மெண்ட் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் புக்குலேருந்தா நம்ம கொஷின் இருக்கும். ஸோ தைரியமாக நீங்கள் படிங்க, நல்லா எழுதுங்க எக்ஸாம். சுருக்கமான விடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாவது கொஷின் மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். இதுவுமே ஒரு four mark important, four mark. விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டும் இந்த நாலும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? செவன் மார்க் கொஷினில் கணக்கீடு வந்து பார்த்துக்கோங்க, இதுலேருந்து ஒரு சம் வரும். அடுத்து அலகு பதினொன்று, அலகு பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வினாக்கள் பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டாவது ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷின் இம்பார்ட்டன்ட், இது டூ மார்க்கு, இது வந்துட்டு நாலு மதிப்பெண் வினா. இந்த அஞ்சாவது சேர்ப்பு டிடர்ஜென்ட்டை வேறுபடுத்து, இது வந்துட்டு ஒரு ஃபோர் மார்க் கொஷின். சரியாக விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவதும் மூணாவதும் இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த அஞ்சாவது இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து உயர் சிந்தனை விழாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கொஷினை படிச்சுக்கோங்க. ரெண்டையுமே கூட படிச்சுக்கிறது நல்லது உங்களுக்கு. நீங்கள் நல்லா ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அது ரெண்டையுமே பார்த்துக்கோங்க. அடுத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு அலகு பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரைபடம், இந்த வாஸ்குலார் க கற்றைகளின் வகைகள், இந்த வரைபடத்தை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த வரைபடம். அடுத்து அடுத்து இந்த உட்புற காரணிகள், இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்பது இந்த உட்புற காரணிகள், இதை படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா first question, second question, third question, first second third. அடுத்து நாலாவது கொஷின் அஞ்சு ஆறு இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேறுபடுத்துக, இது இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து மூணாவது கொஷின் ஏழு மதிப்பெண் வினா, ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் அலகு பதிமூணு. இதில் கூட டயக்ராம் வந்துட்டு நான் குறித்து வச்சுருந்தேனே, இல்லை இதில் இதில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஓரிரு வார்த்தைகள் விடையில் வந்து பார்த்தீங்கன்னா first question, second, third important. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டாவது கொஷின், ஏழாவது கொஷின், எட்டாவது கொஷின், ஒன்பதாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், பத்தாவது இம்பார்ட்டன்ட். குறுகிய விடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ஃபோர் மார்க் கொஷின், இதை படிச்சுக்கோங்க. விரிவான விடையில ஃபஸ்ட்டு மூணு இம்பார்ட்டன்ட். இந்த மூணாவது கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். முயலின் ஆணின பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு படிச்சுக்கோங்க. அடுத்து அலகு நான் பதினாலு, இரநூத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த டயக்ராம் படிச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து இந்த இதயத்தின் புறத்தோற்றத்தின் அமைப்பு, இந்த டயக்ராமும் ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி பதினொன்று எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்று மூணு நாலாவது இம்பார்ட்டன்ட், ஒன்று மூணு நாலு இம்பார்ட்டன்ட். சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஆறாவது கொஸ்டின், ஏழு எட்டு ஒன்பது. சரிங்களா? இதில் ஏழு எட்டு ஒன்பது இம்பார்ட்டன்ட். இந்த பதிமூணாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விரிவான விடியலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், செவன் மார்க்கு. இந்த ரத் ரத்தத்தின் பயண ப பணிகளை பட்டியலிடுக, இது வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அலகு பதினைந்து, இந்த டயக்ராம் பார்த்துக்கோங்க. இந்த வரைபடம் நியூரான் அமைப்பு இரநூத்தி பதினாறு. சரிங்களா? அடுத்து இந்த மூளையின் படம், இதையும் மனித மூளையின் அமைப்பு, இதையும் இந்த டயக்ராமையும் பார்த்துக்கோங்க. அடுத்து இரநூத்தி இருபத்தி நாலு ஒரு வார்த்தையில் விடையளி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷினில் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த வேறுபடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் மார்க் கொஷினில் கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து இந்த விரிவான விடையில வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்த ஆறாவது கொஷின், இது ரெண்டுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இது ஒரு கிளான்ஸ் படிச்சுக்கோங்க. தண்டவடத்தின் அமைப்பை விவரி, இந்த ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து அலகு பதினாறு, பதினாறில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைம்ஸ் சுரப்பி, இந்த டயக்ராம் பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு வார்த்தைகள் விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு இது வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். மிக குறுகிய விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் இம்பார்ட்டன்ட், எட்டு ஒன்பது இம்பார்ட்டன்ட். சரிங்களா? குறுகிய விடியலில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மூணு நாலு இம்பார்ட்டன்ட். அடுத்து அலகு பதினேழு. இப்போலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எக்ஸாமுக்கு வந்துட்டு கடைசி நேரத்தில் படிக்க வேணாம், முன்னாடியே படித்து வச்சுக்கோங்க. இந்த பதினேழு புள்ளி அஞ்சு ஒரு வரைபடம் இருக்குது பார்த்தீங்களா, பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஏழு, இது ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்து அண்டத்தின் அமைப்பு, இந்த டயக்ராம் இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இந்த ரெண்டு கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து நாலாவது கொஷின், ஆறாவது கொஷின், ஏழாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். இந்த குறுகிய வினாக்களில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு ஆறு ஏழு பத்தாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து இந்த பதினாலாவது கொஷின் பார்த்துக்கோங்க. விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கொஷின் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதுவுமே ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் கொஷினை நீங்கள் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பதினெட்டு, லெசன் பதினெட்டு.
பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஒன்று. இந்த குறுகிய வினாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரெண்டு மூணு நாலு அஞ்சு படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விரிவான விடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது question important. So very very important. So கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இது ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் ஏன்னா நம்மளுக்கு காமன் கொஷின் பேப்பர் தானே, இது ரெண்டுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஎன்ஏ அமைப்பு எவ்வாறு உருவாகிறது, டிஎன்ஏவின் உயிரியல் முக்கியத்துவம் யாது. So important. Lesson பத்தொம்போது, பத்தொம்போதாவது லெசன் இரநூத்தி எண்பத்தி மூணு எடுத்துக்கோங்க பேஜ் நம்பர். அதில் மூணாவது நாலாவது இம்பார்ட்டன்ட். சுருக்கமான விடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ரெண்டாவது கொஷின், இந்த மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த விரிவான விடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். இந்த அமைப்பு ஒத்த உறுப்புகளையும் செயல் ஒத்த உறுப்புகளையும் எவ்வாறு வேறுபடுத்துவீர்கள், இது இம்பார்ட்டன்ட். அடுத்து இருபதாவது லெசன், இருபதாவது லெசனில் பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு எடுத்துக்கோங்க. அதில் சுருக்கமான விடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மூணு மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், ஏழாவது கொஷின், ஏழு உடல் உட்கலப்பு மற்றும் சாரி உடல்னு சொல்லிட்டேன், உட்கலப்பு மற்றும் வெளிக்கலப்பு வேறுபடுத்த, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பார்த்துக்கோங்க. இதில் விரிவான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு படித்தா போதும். சரிங்களா? ஒன்று மூணு அஞ்சு இது செவன் மார்க் கொஷின். அழகு இருபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு வாக்கியத்தில் விடையளி, இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் முந்நூற்றி பதிமூணு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இதில் குறித்து கொடுக்குறது எல்லாமே நீங்கள் படிச்சிருங்க. சரிங்களா? குறுகிய விடையளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஃபஸ்ட்டு கொஷின், இந்த அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அடுத்து விரிவான விடையளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், இது very very important. Seven mark கொஷினில் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? இதுவுமே இதய நோய்கள் ஏற்பட காரணம் வாழ்க்கை, இது மேக்ஸிமம் கேட்குறத விட இது நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அழகு இருபத்தி ரெண்டு, அதில் பேஜ் நம்பர் முந்நூற்றி இருபத்தி ஏழு. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியத்திலிருந்து ரெண்டு சாரி ஒன்று மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சு ஆறு. ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட். சுருக்கமான விடையளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு இம்பார்ட்டன்ட். விரிவான விடையளியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? குறித்து கொடுக்குறத கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. ரெண்டு நாலு அஞ்சு. அடுத்து இருபத்தி மூணாவது லெசன் வந்தாச்சு. ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூணு நாலுமே இம்பார்ட்டன்ட். மேக்ஸிமம் இதுலேருந்து எந்த கொஷின் கேட்பாங்கன்னு தெரியாது. மூணு நாளும் இம்பார்ட்டன்ட் மஸ்ட்டு படிச்சுக்கோங்க. இதோட அவ்வளோதான். நமக்கு வந்துட்டு ஒன் மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. குறித்து கொடுக்குற கொஷினை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிங்கன்னா நீங்கள் செவன்ட்டி செவன்ட்டிக்கு மேலே நீங்கள் மார்க் எடுக்கலாம். குறித்து கொடுக்குற கொஷினை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் படிச்சிங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் வந்துட்டு நல்லபடியாக எழுதுங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு நீங்கள் ஆனுவலுக்கும் ப்ரிப்பேர் ஆன மாதிரி தான், சரிங்களா? பேப்பர் ப்ரெசன்டேஷன் நீட்டாக பண்ணுங்கள். பப்ளிக் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற மாதிரியே ஒரு ஃபீலில் எழுதுங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அப்போ தான் அப்பையும் நீங்கள் நல்லபடியாக எழுதுவீங்க. நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். Thank you for வாட்சிங்.